Audio Jungle.
வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. பாரதிய ஜனதா கட்சி பழனி கிழக்கு ஒன்றியம் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய ஆயக்குடி சந்தைப்பேட்டை அருகே நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் ஆயக்குடி, வரதாப்பட்டினம், கோம்பைப்பட்டி, சட்டப்பாறை, ஐயம்புள்ளி, பாலசமுத்திரம் ஆகிய பகுதியில் சுமார் 10,000 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலங்களில் பயிரிட்டு வரும் கொய்யா, மா, தென்னை, வாழை, மக்காச்சோளம், கரும்பு போன்றவைகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இப்பகுதியில் தொடர்ந்து காட்டு யானைகள், காட்டுப்பன்றிகள் போன்ற வன விலங்குகள் பயிர்களை அடிக்கடி நாசம் செய்து வருகின்றன. ஆகையால் விவசாய நிலங்களையும் பொதுமக்களையும் பாதுகாத்திடவும், காட்டு விலங்குகளை வனப்பகுதிக்குள் அனுப்பிட வலியுறுத்தியும், இப்பகுதியில் விளையும் விவசாய பொருட்களான கொய்யா, மா, தென்னை, வாழை, மக்காச்சோளம், எலுமிச்சை, கரும்பு போன்ற பொருட்களுக்கு மாநில அரசு விலை நிர்ணயம் செய்திடவும், காட்டு விலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு மாநில அரசு உரிய நிவாரணம் வழங்கிட வலியுறுத்தியும், ஆயக்குடி பகுதியில் அதிகம் விளையும் மாம்பழம், கொய்யா பழங்களுக்கு குளிர்சாதன கிடங்கு அமைத்திட வலியுறுத்தியும் விவசாயிகளின் கோரிக்கைகளை வலியுறுத்தி வனத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத வனத்துறை மற்றும் திமுகவின் தமிழக அரசையும் கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி பழனி கிழக்கு ஒன்றியம் நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பழைய ஆயக்குடி சந்தைப்பேட்டை அருகே பழனி கிழக்கு ஒன்றிய தலைவர் பிரகாஷ் தலைமையிலும், பொதுச் செயலாளர்கள் சேகர், செந்தில்குமார், பழனி கிழக்கு ஒன்றிய துணைத் தலைவர் கும்பிடு சுப்பிரமணி ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சித்தன் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் கூட்டுறவு பிரிவு முன்னாள் மாவட்ட தலைவர் தண்டபாணி மற்றும் முன்னாள் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் பழனி கனகராஜ் ஆகியோர் கண்டன ஆர்ப்பாட்ட எழுச்சியுரை ஆற்றினார்கள். மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட தலைவர் ஜெயராமன் மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஒன்றிய செயற்குழு பழனி கிழக்கு ஒன்றியம் ரமேஷ் நன்றி உரையாற்றினார். Satta Kavasam செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஜி.
எங்களுடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட முன்னாள் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கும் நன்றி நன்றி.
நாட்டுத்துறை.
மிகவும் பாதுகாப்பாக பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அவர்களுக்கும் நன்றி. கலந்து கொண்ட அனைத்து பாரதிய ஜனதா பிஜேபி நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.